ஹாய் வணக்கம் மக்களின் மக்களே, welcome to my channel. இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ போடப்படுகிறது மக்களின் மக்களே. உங்களோட சப்போர்ட்டோடு இந்த சேனலை மேலே மேலே வளரப்படுகிறது. அமரன் டே 20ஓட கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 2 கோடி, கேரளாவில் 50 லட்சம், கர்நாடகாவில் 60 லட்சம், ஆந்திரா தெலுங்கானாவில் சேர்த்து 55 லட்சம், ரெஸ்ட் ஆஃப் இந்தியா வந்து 8 லட்சம், ஓவர்சீஸ் அதாவது ஓவர்சீஸில் வந்து 52 லட்சம். வேர்ல்டு வைடாக பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 4 கோடி 25 லட்சம். மக்களின் மக்களே, வீக் டேயில் வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்ருக்கு. கங்குவாவோட அமரன் படம் நல்லாவே ஓடிட்டுருக்கு. கங்குவோட அதிகமாகவே கலெக்ஷன் பண்ணியிருக்க மக்களின் மக்களே. 20ஆம் தேதி மேலே தெரியல, கிட்டத்தட்ட ஒரு 100 நாளுக்கு ஓடினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அமரன் படம். அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நேற்று பார்த்தீங்கன்னா 300 கோடியை கிராஸ் பண்ணியிருக்கு மக்களின் மக்களே அமரன் படம். அதாவது இது வரைக்கும் 3 பேர் தான் பண்ணியிருக்காங்க, விஜய், ரஜினி அண்ட் நம்ம கமலஹாசன். இவங்க 3 பேரை தவிர்த்து நாலாவது ஆளாக நம்ம எஸ்கே வந்து 300 கோடி கிளப்பில் இணைஞ்சிருக்கிறார் மக்களின் மக்களே. அது மட்டும் இல்லாமல் அவர் குரோத்து இன்னும் மேலே மேலே வளர நம்மளோட டீமின் நம்ம சேனலோட சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிற மக்களின் மக்கள். அது மட்டும் இல்லாமல் எஸ்கே வந்து நெக்ஸ்ட் படத்தை 300 கோடி போகுமான்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களின் மக்களே. நெக்ஸ்ட்டு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம கங்குவோட 6வது நாள் கலெக்ஷன் எவ்வளோ பார்த்துடலாம் மக்களே மக்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாவது கங்குவா 6வது நாள் கலெக்ஷன் தமிழ்நாட்டில் வந்து 1 கோடியே 75 லட்சம், கேரளாவில் வந்து 25 லட்சம், கர்நாடகாவில் வந்து 22 லட்சம், தெலுங்கானா ஆந்திர பிரதேஷ் சேர்த்து ரெண்டு சேர்த்து 50 லட்சம், ரெஸ்ட் ஆஃப் இந்தியா 50 லட்சம், ஓவர்சீஸில் வந்து 45 லட்சம். வேர்ல்டு வைடாக அதாவது 6வது நாள் கலெக்ஷன் உலகம் முழுக்க எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம கங்குவா திரைப்படம் பார்த்தீங்கன்னா 3 கோடியே 67 லட்சம் கலெக்ஷன் பண்ணியிருக்க மக்களே மக்களே. வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு பார்த்தா ரொம்ப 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 டவுன் ஆகிட்டு வந்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு நெகட்டிவ் ரிவ்யூவாக வருது மக்களே மக்களே. அதனால் கங்குவா படம் வந்து கிட்டத்தட்ட 6வது நாள் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 3.5 கோடி தான் வந்திருக்கு. அமரனோட கம்மியாக வந்திருக்கு. இது என்ன நீங்கள் நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த 400 கோடி பட்ஜெட்டை அமரன் படம் கங்குவா படம் எடுக்குமா? எடுக்குன்னு தெரிஞ்சு இருந்தால் மறக்காமல் கங்குவா படம் எடுக்குன்னு சொல்லுங்கள். கிட்டத்தட்ட நெக்ஸ்ட் வீக்கில் ஏன்னா ஒரு பெரிய பட்ஜெட் படம் வந்துட்டால கங்குவா படத்தை மேக்ஸிமம் தூக்க தான் பார்ப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மோஸ்ட்லி நெகட்டிவ் ரிவ்யூ வருது. அதேமாதிரி ஆடியன்ஸ் நிறைய எதிர்பார்த்து நிறைய வர மாட்டாங்க. தேட்டர்லேயே நிறைய நிறைய நெகட்டிவ் ரிவ்யூ வரத்தால் ஆடியன்ஸ் தேட்டருக்கு போக மாட்றாங்க. அமரன் படத்தை தான் மோஸ்ட்லி லைக் பண்ணுறாங்க. 2 ஐட்டு பார்த்தாலும் அமரன் படம் தான் பார்க்குறாங்க மக்களே மக்களே. கங்குவா படத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. அது இல்லாமல் நிறைய பிரச்சனை, இந்த நம்ம ஜோதிகா பேசுனது நிறைய அந்த மாரி பிரச்சனையில் அவங்களே வாய் கொடுத்து மாட்டிக்கிறாங்க மக்களே மக்களே. 400 கோடி பட்ஜெட் எடுக்குமா?
மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு வர மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன சேனல் சப்போர்ட் பண்ணால் தான் நாங்கள் மேலே மேலே வளர முடியும் மக்களின் மக்களே. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து சினிமா அப்டேட், அரசியல் அப்டேட் எல்லா வீடியோவும் தொடர்ந்து போடப்படுகிற மக்களின் மக்களே. தொடர்ந்து நம்ம சேனலை ஆதரவு கொடுத்து மேலே மேலே வளர வைக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களின் மக்கள்.